MadhimugamPrime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல எதை பத்தி வந்து நாம பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமாவுல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அரசியல்ல தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா அதை விட அதிகமா சினிமாவிலயும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி என்னென்ன விஷயங்கள் சினிமாவுல இந்த வாரம் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் இந்த நம்ம ஷோல பார்க்கலாம் வாங்க.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களுடைய இதெல்லாம் எப்படி போயிட்டு இருந்துச்சு? கூலி படம் பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு?
கூலி படம்லாம் பார்த்தாச்சு. அது என்ன அப்பா ஒரு மாசமா ரெண்டு மாசமா கூலி கூலி கூலின்னு சொல்லி இப்பதான் ஒரு வழியா அதோட அந்த பிரச்சனை ஓஞ்சிருக்கு, அந்த பேரே ஓஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியா படம் ரிலீஸ் ஆகி மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதெல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. படக்குழு என்ன எதிர்பார்த்ததோ அதை எடுத்திருக்கு எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ஒரு நல்ல பேர் வாங்கிட்டோம் மறுபடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நிம்மதியில இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த படத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இப்பதான் கொஞ்சம் செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய புயலு வெள்ளம் வந்து ஓஞ்சா மாதிரி இருக்கு கூலி படம் ரிலீஸ் ஆகி வந்தது. ஸோ பார்த்துட்டு நான் நல்லாவே என்ஜாய் பண்ண, நல்லாவே இருக்கு படம், எல்லாமே சூப்பரா இருக்கு. வசூல் பத்தியும் நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருமே பேசியிருந்தாங்க, அதையும் கேட்டோம். ஸோ நம்மளும் வந்து அது என்னன்றதை பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டீங்களா?
அது ரிவ்யூஸ் பார்த்தேன், மிக்ஸ்டா வந்துச்சு. சில பேர் பாசிட்டிவா சொன்னாங்க, சில பேர் நெகட்டிவா சொன்னாங்க.
ஆமா,
ஸோ நாளைக்கு தான் வீக்கெண்ட், ஸோ சண்டேல போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஸோ இந்த கூலி படம் வந்தது பேசணும் எல்லாம் ஓகே தான். பட் மதராசி அப்படின்ற ஒரு படம் வந்து சிவகார்த்திகேயன் வருது வருது வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அது ஷூட்டிங் பத்தின ஒரு பேச்சு இல்ல, ஒரு மூச்சு இல்ல, எப்ப ரிலீஸ் ஆகும் எதுவுமே இல்ல. எஸ்கே அமரனுக்கு அப்புறம் அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட் மூட்ல இருக்காரு. என்ன விஷயம்?
சைலண்ட் மூட்ல இல்ல, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க.
ம் ம்
ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. இதோட ஆடியோ லான்ச் வந்து நம்ம ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த மந்த் வந்து சென்னை சாய்ராம் காலேஜில் தான் நடக்குது.
ஓகே.
அமரனே வந்து நல்ல ஹிட் கொடுத்த படம் தான், நல்லாவே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
ஒரு நல்ல நல்ல பேர் வந்துச்சு எஸ்கேக்கு.
ம்
ஸோ இந்த படமும் அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
ஏஆர் முருகதாஸ் சார் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாங்க. செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான் இந்த மதராசி படம் வரும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
So September five அஃபிஷியலா சொல்லிட்டாங்க.
so அஃபிஷியலா சொல்லிட்டாங்க. ஓகே.
செப்டம்பர் ஃபிஃப்த் வந்து மதராசி வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஆடியோ லான்ச் வந்து August twenty four Sairam காலேஜில் நடக்க இருக்குது.
okay ஓகே. ஸோ பல பிரச்சனைகள்ல இந்த பேரை வச்சு ஸோ அந்த படத்தை வந்து எடுத்து இப்போ ரிலீஸ் பண்ணவும் போறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ திரும்பவும் ஒரு நல்ல சூப்பரான எஸ்கேவை கம்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு எஸ்கேவை வந்து நம்ம பார்க்கறதுக்கு ரெடியா இருக்க போறோம். ஸோ சினிமா ஆடியன்ஸ்க்கும் சரி, சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ்க்கும் சரி இந்த விஷயம் ஒரு ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ செப்டம்பர் ஃபைவ் வந்து மதராசி படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாருமே அதை பார்க்கறதுக்காக ரொம்ப வந்து அவரோட வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அடுத்து நம்ம தனுஷோட இட்லி கடை படமும் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குபேராக்கு அவ்வளோ பெரிய ஒரு பேர் கொடுத்திருந்தாங்க, அவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ அதுல வந்து தனுஷோட நடிப்பு நல்லா இருக்குன்ற பேர் வந்தது, படமும் நல்லா இருக்குன்னு வந்துச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அந்த படத்தை பத்தி பேசல. ஸோ அது என்ன ஆச்சு? இல்ல அடுத்து இட்லி கடை என்ன ஆச்சு? இப்ப தனுஷோட நிலைமை என்ன இருக்கு? ஏன்னா ஆல்ரெடி நிறைய கான்ட்ரவர்சியில மறுபடியும் மாட்ட ஆரம்பிச்சிட்டாரு தனுஷ். ஸோ அந்த விஷயம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த படம் வந்து இந்த படமும் ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் வந்து முடிக்க போறாங்க.
ம்.
ஏன்னா தனுஷ் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரன்ற டைரக்டரும் தனுஷும் சேர்ந்து தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
இந்த படத்துல வந்து தெலுங்கு படத்துல அர்ஜுன் ரெட்டியில ஹீரோயினா இன்ட்ரடக்ஷன் ஆன ஷாலினி பாண்டே தான் இதுல வந்து தனுஷுக்கு வந்து தங்கச்சியா வந்து நடிச்சிருக்கிறாங்க. அதோட இல்லாம ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கு.
ம்.
சமுத்திரகனி, ராஜ்கிரண் சார், அருண் விஜய், இது மாதிரி நிறைய பேர் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. பார்த்திபன் சார் கூட இந்த படத்துல வந்து இருக்கிறாங்க. அவங்க கூட ஒரு சின்ன மெசேஜ் போட்டிருந்தாங்க, இட்லி கடையில நானும் ஒரு மினி இட்லியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனுஷ் கூட செல்ஃபி எடுத்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ம்.
இந்த படம் வந்து அக்டோபர் ஒண்ணு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அந்த தீபாவளிக்கு பிஃபோரா வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வந்து வந்திருக்கு.
ஓகே. ஸோ தீபாவளிக்கு வந்து இட்லி கடை வரப்போகுதுன்றது உறுதியாக போகுது.
உறுதி.
ஓகே. ஸோ தனுஷ் ஃபேனுக்கும் அடுத்த ஒரு அப்டேட் கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கூலி படத்தை பத்தி ஃபர்ஸ்ட் பேசணும்ல. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ப்ரீ புக்கிங் டிக்கெட்லேயே வந்து பாத்தீங்கன்னா நூறு கோடி வசூல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டே இந்தியால மட்டும் அறுபத்தெட்டு கோடி வந்து வசூலாச்சு. இதுல வந்துட்டு மலையாள நடிகர் ஒருத்தர் வந்து நடிச்சிருந்தார், சௌஃபின் சாஹிர் அப்படின்னு சொல்லி. அவருக்கு இந்த படத்துல பெரிய பேர் கிடைச்சிருக்காமே. அவரோட நடிப்பு வந்து நானுமே பார்த்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மஞ்சுமல் பாய்ஸ்லயுமே நல்லா பண்ணியிருப்பாரு. ஸோ மலையாளத்துல அவர் ஒரு பெரிய ஆளா இருக்காரு. பட் தமிழ்ல வந்து இப்பதான் அவர் வந்து கால் வைக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல முதல் படமே சூப்பர் ஸ்டார் கூட அப்படின்றப்போ அது இன்னும் நல்லா அவருக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் வந்து இந்த படத்துக்காக எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காராம் தெரியுமா?
அவர் வந்து ஒரு வில்லன்னா ஆக்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமா.
இப்ப மலையாளத்துல இருந்து வந்த நிவின் பாலா இருக்கட்டும், இல்ல துல்கர் சல்மான், இவங்களுக்கு எல்லாமே தமிழ் இண்டஸ்ட்ரி ஒரு நல்ல இடம் தான் கொடுத்துச்சு.
ஆமா.
அவங்களும் ஒரு நல்ல மூவிஸ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அது மாதிரி இப்ப இந்த சவ்வினும் நெக்ஸ்ட் வந்து வந்திருக்கிறாங்க. இந்த கூலி படத்துல அது ஆக்டர் தாண்டி ஒரு நல்ல டான்சர்ன்ற மாதிரி பேர் எடுத்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு டான்ஸ் ஆடி அந்த பாட்டு செம்ம வைரலா வந்து ஆச்சு.
ஆமா.
அவருடைய சேலரி வந்து இந்த படத்துல ஒன் குரோர் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
ஓகே. சேலரி ஒன் ஒரு கோடி ரூபாய். பட் இப்போ வசூல்லாம் வந்ததை வச்சு அந்த படத்துல முக்கியமானவங்களுக்குலாம் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து சம்பளம் கொடுக்கறதாவுமே ஒரு ஒரு அறிவிப்பு வந்து படக்குழு வந்து வெளியிட்டிருக்கான். பொதுவா இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தான். படம் நல்லா போயிடுச்சுன்னா டைரக்டர் உடனே கார் வாங்கி கொடுக்கறது, ப்ரொடியூசர் வந்து பெரிய கிஃப்ட் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ இவங்களோட சம்பளமும் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. ஸோ கூலி படத்து கூடவே டஃப் கொடுக்குற மாதிரி பாலிவுட்ல ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, வார் டூ அப்படின்னு சொல்லி ஜூனியர் என்டிஆரும் ரித்திக் ரோஷனும் அந்த படத்துல வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து கூலியை பீட் பண்ணுமா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ்ல பாக்குறப்ப கூலி தான் ஃபர்ஸ்டா இருந்தது. டிக்கெட்டே வந்து இதுக்கு ரொம்பவே கம்மியா தான் சேல் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப கூலி ஆஃப்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து நல்ல டாப்ல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படத்தோட வசூல் வந்து முதல் நாளே அறுபத்தெட்டு கோடி ரூபாய் வந்து இந்தியாவில மட்டுமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு வைட் பாக்குறப்ப கூலி படம் வந்து நூத்தி எழுபது கோடி வசூலாச்சு. ஆனா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி வந்து ரெண்டு நாள்லயே வசூலாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்து கூலியை விட இது வந்து பீட் பண்ணி வந்துரும் முன்னாடி அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா ரெண்டுமே வந்து பேன் இண்டியா படம் தான்.
ஆமா.
இப்ப ரஜினி சாருக்குமே வந்து வேர்ல்டு ஃபுல்லாவே வந்து ஃபேன்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
இந்த வார் வார் டூ கூட வந்து ஒரு பேன் இண்டியா மூவி தான். ஹிருத்திக் ரோஷன் வந்து பதான்ல கூட ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இதுல கெஸ்ட் ரோலா இல்ல என்னன்னு தெரியல. ஆனா ரெண்டுமே டஃப்பான மூவி தான். நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ரெண்டுமே ஒன்னத்துக்கு ஒண்ணு சளைச்சது இல்லைன்னு சொல்ற மாதிரி தான்.
ஆமா.
லெஜெண்ட் மூவி தான் சொல்லலாம் ரெண்டையுமே. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒன் வீக் நமக்கு வெயிட் பண்ணோம்னா தெரிஞ்சிடும் எந்த மூவி வந்து டாப்ல இருக்கு, எது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் கொடுத்துச்சு, கலெக்ஷன் லெவல்ல எது வந்து டாப்ல இருக்குன்னு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம அப்ப அதை பத்தி நம்ம அதை பேசலாம்.
ஓகே. ஸோ இந்த வாரம் சினிமால இவ்ளோ விஷயங்கள் வந்து படங்கள்ல நடந்திருக்கு, நடிகர்களுக்குள்ள நடந்திருக்கு, வசூல்ல இவ்ளோ மாற்றங்கள் நடந்திருக்கு. இது எல்லாமே கண்டிப்பா நீங்க வந்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாங்க சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையா அப்படின்றத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அரசியலை தாண்டி சினிமாவை பத்தின updates எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம MadhimugamPrime சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Thank you.
Thank you.